ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அக்கா வீட்டில் கிராசரி திங்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு நானும் அக்காவும் டிமார்ட் போகலான்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். அக்கா வீட்டிலேருந்து டிமார்ட் கொஞ்சம் தூரம். அதனால நானும் அக்காவும் குட்டீஸ் ரெண்டு பேரை மட்டும் தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். சஷ்வந்த் அவங்க அம்மாச்சி தாத்தா கிட்ட விட்டுட்டு நாங்கள் மட்டும் தான் டிமார்ட்குள்ளே பேகு, ஹேண்ட் பேக் இதெல்லாம் எதுவுமே அலௌடு இல்லை.
போனோம்.
த்ரிஷன் வேற காலையில் சரியாக சாப்பிடல. அதனால அவனுக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு பிஸ்கெட் எடுத்து அக்கா அவனோட பாக்கெட்டில் வச்சு விட்டுருந்தாங்க. அவன் பாட்டுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான்.
அவன்
நான் குட்டீஸ் ரெண்டு பேரை பார்த்துட்டு இருந்தேன். அக்கா தான் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இருந்தாங்க.
என்கிட்ட ஹேண்ட்பேக்கே இல்லை, வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இங்கே ஒரு ஹேண்ட்பேக் பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால அதை ஒன்று மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். குட்டீஸ் ரெண்டு பேரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டாங்க.
எனக்கு டிமார்ட்டில் போய் ஷாப்பிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நான் வாங்குறேனோ இல்லையோ சுற்றி பார்த்துட்டு வர்றதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா வீட்டில் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் அவனியாபுரம் போய் தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் சென்னையிலையும்.
அதனால.
அக்கா வீட்டில் இன்றைக்கி சூப்பராக டிமார்ட் ஷாப்பிங் பண்ணியாச்சு. வெளியில் வந்ததுமே குட்டீஸ் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் கேட்டாங்க. அதனால ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா நான்வெஜ் வீட்டில் சிக்கன் குழம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வச்சுருந்தாங்க. சூப்பராக லஞ்சு சாப்பிட்டாச்சு.